Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, துணை. சின்ன வயசுல கணவர் இறந்த பிறகும் தன் மகனுக்காக வாழ்க்கையே தியாகம் செய்த இந்த சியாமலாவுக்கு இப்போ தனக்கு ஒரு துணை வேணும்னு தேவைப்படுது. என்ன முடிவு எடுக்கிறாங்க, என்னதான் கதை கேட்போமா? துணை. சியாமலாவுக்கு வயது ஐம்பத்தி எட்டு. மூன்று மாதங்களுக்கு முன்புதான் எல்ஐசி மயிலாப்பூர் கிளையிலிருந்து ஜோனல் மேனேஜராக பணியாற்றி ஓய்வு பெற்றாள். அவளுக்கு இருபத்தைந்து வயதில் கல்யாணமானது. இருபத்தி எட்டு வயதில் அவள் கணவர் ஸ்ரீராம் ஒரு விமான விபத்தில் இறந்துவிட்டார். அவருடன் வாழ்ந்த அந்த மூன்று வருடங்கள் மட்டுமே ஷியாமலாவின் உற்சாகமான நாட்கள். கணவர் இறந்த மூன்றாவது மாதத்தில் அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அதன் பிறகு அவளது வாழ்க்கை ஒரு போராட்டமாக அமைந்தது. நல்ல வேளையாக கணவர் இறந்தபோது சியாமலா எல்ஐசியில் அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசராக இருந்தாள். குழந்தைக்கு அனந்தராமன் என்று பெயரிட்டு வேலைக்காரிகளின் துணையுடன் குழந்தையையும் கவனித்து கொண்டு எல்ஐசி வேலையையும் தொடர்ந்து கொண்டு தனிமையில் மிகவும் தவித்தாள். சியாமலாவின் பெற்றோர்கள் அவள் கல்லூரியில் படிக்கும் போதே இறந்துவிட்டனர். ஒரே அக்கா கொல்கத்தாவில் கணவர் குழந்தைகளுடன் செட்டிலாகிவிட்டாள். தந்தையில்லாத அனந்தராமன் நன்கு படித்தான். அவன் ஒருத்தன்தான் தன் வாழ்க்கைக்கு ஊன்றுகோல் என ஷியாமலா மிகவும் நம்பினாள். ஸ்ரீராம் மறைவுக்கு பின் எல்ஐசியிலேயே சிலர் அவளை மணந்து கொள்ள முன்வந்தனர். அது தவிர அவளது தூரத்து உறவினர்கள் சிலரும் சியாமலாவை மணந்து கொள்ள விருப்பப்பட்டனர். குழந்தையுடன் தனி மரமாக இருந்த அவளை திருமணம் செய்து கொள்ள ஆண்கள் முன்வந்ததற்கு இரண்டு தெளிவான காரணங்கள் இருந்தன. ஒன்று, சியாமலாவின் சொக்க வைக்கும் அழகு. அடுத்து அவளது நிரந்தரமான நல்ல வேலை. சியாமலா அனைவரையும் புறந்தள்ளிவிட்டு தன் முனைப்பான வாழ்க்கையை அனந்தராமனின் முன்னேற்றத்திற்காக மட்டுமே செலவழித்தாள். அவனும் தஞ்சை சாஸ்தா இன்ஜினியரிங் கல்லூரியில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து மிக நல்ல மார்க்கில் தேர்ச்சி பெற்றான். அதைத் தொடர்ந்து சென்னையிலேயே ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக அவனுக்கு வேலை கிடைத்தது. அதே நேரத்தில் சியாமலாவுக்கு ஜோனல் மேனேஜர் பதவி உயர்வும் கிடைத்தது. அவை சற்றே சந்தோஷமான நாட்கள். அடுத்த சில வருடங்களில் அனந்தராமனுக்கு ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்து விட்டால் தன் கடமை முடிந்துவிடும். அதன் பிறகு ஒரு பேரனையோ பேத்தியையோ கொஞ்சிக் கொண்டு தன் வாழ்நாளை சந்தோஷமாக ஓட்டிவிடலாம் என்று கணக்கு போட்டாள். ஆனால் அவள் போட்ட கணக்கு தப்பாகிவிட்டது. அனந்தராமன் தன்னுடன் வேலை பார்க்கும் ரெஜினாவை காதலித்தான். அம்மாவிடம் தன் விருப்பத்தை சொன்னான். ரெஜினா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவள் மட்டுமல்ல, அனந்தராமனை விட எட்டு மாதங்கள் வயதில் பெரியவள். ஷியாமலா மகனின் காதல் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவளின் சம்மதம் இல்லாமல் ரெஜினாவை தேவாலயத்தில் திருமணம் செய்து கொண்டான். அதனால் உண்டான மன வருத்தத்தினால் தற்போது அவனுடன் பேச்சுவார்த்தை கிடையாது. இதே சென்னையில் மாம்பலத்தில் குடியிருக்கிறான். ரெஜினாவுடன் நடந்த திருமணத்திற்கு பிறகு மின்னஞ்சல் மூலமாக ஒரு கடிதம் எழுதி அதில் தன் வீட்டு முகவரியை தெரியப்படுத்தினான். அதோடு சரி. அதன் பிறகு ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டன. ஷியாமலாவுக்கு தன் வாழ்வின் எஞ்சிய நாட்களை ஒரே மகனான அனந்தராமனுடன் கழித்துவிட வேண்டும் என்கிற ஏக்கம் அதிகரித்தது. ஒரு நல்ல துணை இல்லாது தன் நாட்களை தனிமையில் இனி தள்ளுவது மிக கடினம். தனிமையான வாழ்க்கை மிக கொடுமையானது என்று உணர்ந்தாள்.
சட்டென்று அவளுக்கு தான் அனந்தராமனிடம் பேசினால் என்ன என்று தோன்றியது. இன்று சனிக்கிழமை, வீட்டில்தான் இருப்பான். மனசும் உடம்பும் பரபரக்க தன் ஸ்மார்ட் போனில் அவன் மொபைல் நம்பரை தேடி அடித்தாள். சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தன்னுடைய லேப்டாப்பை திறந்து இரண்டு வருடத்திற்கு முன் அவன் இமெயிலில் அனுப்பிய முகவரியை எடுத்து வைத்து கொண்டாள். அவன் கடைசியாக எழுதிய மின்னஞ்சலை மீண்டும் படித்து பார்த்தாள். அன்புள்ள அம்மாவுக்கு, இக்கடிதத்தை தாங்கள் படிக்கும் தருணத்தில் எனக்கும் ரெஜினாவுக்கும் திருமணம் முடிந்திருக்கும். உங்களுக்கு என்னுடைய காதல் புரியாதது மிகுந்த ஏமாற்றத்தையும் வேதனையையும் அளிக்கிறது. உங்களுடைய ஒப்புதலுடன் ஆசிர்வாதங்களுடன் இத்திருமணம் நடக்கும் என மிகவும் எதிர்பார்த்து ஏமாந்தேன். ரெஜினா நல்ல குடும்பத்து பெண். அவள் கிறிஸ்டியனாகவும் நான் இந்துவாகவும் பிறந்தது எங்கள் தவறல்ல. பரஸ்பர அன்பும் புரிந்து கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும் எங்களுடைய பலம். கேவலம் அவள் வேறு ஜாதி என்கிற ஒரே அற்ப காரணம் எங்களுடைய இந்த பலத்தை பலவீனப்படுத்திவிட முடியாது. சந்தோஷமான சாம்ராஜ்யம் எங்களுடையது. ஒரு நேர்மையான ஆரோக்கியமுள்ள வாழ்க்கையை நாங்கள் நல்லபடியாக நடத்தி செல்ல முடியும் என்கிற நம்பிக்கை எங்களிடம் ஏராளமாக இருக்கிறது. என் மொபைல் போனில் தொடர்பு கொண்டால் நாங்கள் இருவரும் ஓடோடி வந்து உங்கள் காலில் விழுந்து நமஸ்கரிக்கும் ஏக்கத்துடன் காத்திருக்கிறோம். எங்களுடைய மாம்பலம் வீட்டின் முகவரி இந்த கடிதத்தின் மேலே உள்ளது. நமஸ்காரங்கள், அனந்தராமன். மணி தற்போது காலை பத்து. உடனே கிளம்பி மாம்பலம் சென்று அவனை நேரில் பார்த்துவிட்டு வந்தால் என்ன என்று தோன்ற தன் டிரைவருடன் காரில் சென்றாள். காரில் பயணித்த போது ஒருவேளை தனக்கு பேரன் பிறந்திருப்பானோ, பேரனை கொஞ்சும் அதிர்ஷ்டம் இன்று தனக்கு வாய்க்குமோ என்று நினைத்து அந்த கற்பனை தந்த சுகத்தில் மகிழ்ந்தாள். அடுத்த நாற்பது நிமிடங்களில் அனந்தராமனின் வீட்டை கண்டுபிடித்து காலிங் பெல்லை அமுக்கினாள். மாநிறத்தில் குதிரைவால் கொண்டையுடன் உயரமான ஒரு பெண் சிறிதான இடைவெளியில் கதவை திறந்து சியாமலாவை பார்த்து எஸ் பிளீஸ் என்றாள். நான் அனந்தராமனோட அம்மா. அவன் இருக்கானா? உடனே அவள் முகம் மலர கதவை அகல திறந்து அவர் இல்ல, ப்ளீஸ் உள்ள வாங்க என்றாள். ஷியாமலா உள்ளே சென்று வரவேற்பறையில் அமர்ந்தாள். மேடம், உங்களுக்கு தெரியாதா? அவர் இப்ப நான்கு மாசமா ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்றார். எனக்கும் விசா கிடைத்து விட்டது. அடுத்த புதன்கிழமை அவர் சென்னை வருவார். We are winding up Chennai for good on Sunday. ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகி விடுவோம். உங்க பெயர் தானே ரெஜினா? குழந்தைகள் ஏதாவது? ஓ, உங்களுக்கு ஒரு விஷயமும் தெரியாதா? அவர் ரெஜினாவை மியூச்சுவல் டிவோர்ஸ் பண்ணிட்டாரு. என் பெயர் தீபா. ஷியாமலா அதிர்ந்து போனாள். உனக்கு எந்த ஊர்? என் உன் பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க? என் முழு பெயர் தீபா ஜெயசூர்யா. நான் இலங்கையில் பிறந்து படித்து வளர்ந்தவள். அப்பா சிங்களவர், அம்மா திருச்சி பக்கம். தமிழும் சிங்களமும் எனக்கு அத்துபடி. சிரித்தாள். உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப திருமணமாச்சு? இல்லை மேடம், எங்களுக்கு இன்னமும் திருமணம் ஆகவில்லை. என்னை அவருக்கும் அவரை எனக்கும் பிடித்திருக்கிறது.
ஆஸ்திரேலியாவில் நன்றாக செட்டிலானவுடன் திருமணம். அதுவரை லிவ் இன் ரிலேஷன்ஷிப் தான். புன்னகைத்தாள். ஷியாமலா ஆடிப்போனாள். ஒருவேளை அவனுக்கு உன்னை பிடிக்காமலேயோ அல்லது உனக்கு அவனை பிடிக்காது போய் இந்த திருமணம் நடக்காது போனால் சோ what? நாங்கள் ஒரு நல்ல புரிதலுடன் பிரிந்து விடுவோம். விசா பாஸ்போர்ட் எல்லாம் தனித்தனியே தானே இருக்கிறது. ஷியாமலாவுக்கு தலையை சுற்றியது. எதற்காக இங்கு வந்தோம் என்று நினைத்து கொண்டாள். உடம்பு படபடத்தது. தீபாவுடன் எதுவும் பேசாமல் சோர்வுடன் அமர்ந்திருந்தாள். வாழ்க்கையே வெறுத்து போயிற்று. மேடம், நான் ஒரு காப்பி தரேன். அவரு இப்ப ஸ்கைப்பில் வர்ற நேரம்தான். நீங்க அவரிடம் பேசுங்க என்றாள். இல்லம்மா, நான் அப்புறமா அவனிடம் பேசுகிறேன். சுரத்தில்லாமல் அங்கிருந்து கிளம்பினாள். ஏராளமான எதிர்பார்ப்புகளுடன் வந்தவள் தொய்ந்து போய் காரில் சென்று அமர்ந்தாள். தன்னுடைய மகன் ஜாதி, மதம், மொழி, இனம், தேசங்களை தாண்டி போனதை எண்ணி நொந்து கொண்டாள். தான் ஒரு நல்ல தாயாக இருந்து மகனை ஒழுக்கத்துடனும் கண்டிப்புடனும் வளர்க்கவில்லையோ என்று நினைத்து வேதனைப்பட்டாள். அவனது கல்வியில் காட்டிய அக்கறையை மற்ற நல்ல விஷயங்களில் காட்ட தவறிவிட்டோமோ என்று வெக்கினாள். வீட்டுக்கு திரும்பி வந்ததும் சோர்வாக சுருண்டு படுத்துக்கொண்டு அழுதாள். தான் இதுகாரும் அவனுக்காக பூண்ட விரதங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பொய்த்து விட்டதை நினைத்து மிகுந்த ஆயாசமுற்றாள். தான் ஏமாற்றப்பட்டதாக எண்ணி குமைந்தாள். கண்களில் நீர் முட்டியது. இனிமேல் தனக்காக மட்டுமே வாழ்வது என்று முடிவு செய்தாள். இத்தனை வருடங்களாக தினமும் பத்து மணி நேரங்கள் எல்ஐசிக்காக உழைத்து அதன் பலனாக ஜோனல் மேனேஜர் வரை பதவி உயர்வும் பெற்று ஓய்வு பெற்ற பிறகு தற்போது தான் தனித்து விடப்பட்ட சுய பச்சாதாபம் அவளை ஆட்கொண்டது. அவளது மனம் நல்ல ஒரு நல்ல புரிதலுடன் கூடிய ஒரு துணைக்காக ஏங்கியது. வாழ்வின் எஞ்சிய நாட்களை ஒரு நல்ல துணையுடன் சேர்ந்து வாழ்ந்துவிட வேண்டும் என்கிற தேடல் அவளுக்குள் ஊற்றெடுத்தது. வாரங்கள் ஓடின. அன்று தன் காரில் லீ மெரிடியன் சென்று பகல் உணவு அருந்தினாள். அவள் சாப்பிட்டதும் கிரெடிட் கார்டில் பேமெண்ட் செய்துவிட்டு கார்டுக்காக காத்திருந்த போது சியாமலாவை நோக்கி மிகவும் கண்ணியமான ஒருத்தர் வந்து எதிரே அமர்ந்தார். மேடம், என் பெயர் ராமகிருஷ்ணன். நீங்கள் மூன்று வருடம் முன்பு எல்ஐசியில் என் மனைவியின் ஹவுசிங் லோன் விஷயத்தில் உதவி புரிந்தீர்கள். என்னை ஞாபகம் இருக்கிறதா? இப்பவும் மயிலாப்பூர் பிரான்ச்சில் தான் இருக்கிறீர்களா? ஓ, ஞாபகம் இருக்கிறது. லோன் எடுத்திருந்த உங்களது மனைவி இறந்துவிட்டார் என்றும் அதனால் அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்றும் கேட்டீர்கள். அவர்தானே நீங்கள்? ஆமா மேடம், அதே ராமகிருஷ்ணன் தான். நான் உங்களை அடிக்கடி நங்கநல்லூரில் பார்த்திருக்கிறேன். அங்குதான் நான் குடியிருக்கிறேன். மூன்று மாதங்கள் முன்புதான் எல்ஐசியிலிருந்து ரிட்டையர்ட் ஆனேன். என் வீடும் நங்கநல்லூரில்தான், ரோஜா மெடிக்கல்ஸுக்கு அருகில். உங்களுக்கு நேரம் இருந்தால் உங்கள் உதவியுடன் கட்டிய அந்த வீட்டை வந்து பாருங்களேன். சியாமலைக்கு அவனது பணிவான பேச்சும் அழைப்பும் பிடித்திருந்தது. ஸ்ரீராம் உயிருடன் இருந்தால் இவரை மாதிரிதான் இருந்திருப்பார் என்று தோன்றியது. I want to come, but my driver is waiting outside.
You please come with me. Let him to go to your house and wait. I will drop you. சியாமலாவுக்கு அது சரி எனப்பட்டது. அவருடன் கிளம்பி அவரது காரில் சென்றாள். ராமகிருஷ்ணன் வீடு மூன்று படுக்கை அறைகளுடன் விஸ்தாரமாக சுத்தமாக இருந்தது. ஃப்ரிட்ஜிலிருந்து லிச்சி ஜூஸ் எடுத்து கொடுத்தார். என் ஒரே மகன் கலிபோர்னியாவில் இருக்கிறான். ஏஜி ஆபீஸிலிருந்து டிஏஜியாக ஓய்வு பெற்றுவிட்டேன். தற்போதைக்கு நான் மட்டும்தான் இந்த வீட்டில் வாசம். சீக்கிரமாக எனக்கு ஒரு துணை கிடைத்தால் வாழ்க்கையில் எனக்கு ஒரு பிடிப்பு கிடைக்கும். அதெப்படி சீக்கிரமாக? ஒரு நல்ல துணை வேண்டும் என்று போன சண்டே பேப்பரில் விளம்பரம் கொடுத்தேன். அதுக்கு இருபது பேர் ஆர்வம் காட்டியுள்ளனர். விளம்பரத்திற்கான கடைசி தினம் முடிந்து விட்டதா? கடைசி தினம் என்று எதுவும் கிடையாது. ஏன் மேடம்? ஒன்றுமில்லை, அதற்கு நானும் அப்ளை பண்ணலாம் என்று பார்க்கிறேன். இதை சொன்னபோது சியாமலாவின் கண்களில் நீர் முட்டியது. உடம்பு படபடத்தது. நாக்கு வறண்டது. தானா இப்படி பேசினோம் என்று கூசினாள். பிறகு தன்னை பற்றிய அனைத்து உண்மைகளையும் ராமகிருஷ்ணனிடம் சொன்னாள். தனக்கு ஒரு துணை வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொண்டதாகவும் ஒளிவின்றி சொன்னாள். I am honoured madam. என் மகன் ஏற்கனவே எனக்கு கிளியரன்ஸ் கொடுத்து விட்டான். நீங்கள் ஒப்புக்கொண்டால் இப்போதிலிருந்தே ஒரு நல்ல தொடக்க முயற்சியாக நாம் நம் லிவிங் ரிலேஷன்ஷிப்பை ஆரம்பிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு என்னை பிடிக்காமல் போனால் என்னை உதறிவிட்டு நீங்கள் சென்று விடலாம். நீங்கள் பண்பானவராக இருக்கும்போது நான் ஏன் உங்களை விட்டு விலக வேண்டும்? சேர்ந்து வாழ நமக்குள் நல்ல புரிதல் இருந்தால் போதும். திருமணம் என்கிற பந்தமும் எதிர்பார்த்தலும் இந்த வயதில் நமக்கு தேவையில்லை. அதன் பிறகு உங்கள் விருப்பம். உங்களுடைய வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு என்னுடன் இங்கு வந்து விடுங்கள். நம்மிடம் நிறைய நேரமும் தேவையான பணமும் மரியாதையான புரிதலும் இருக்கிறது. நமக்கு வேண்டியது ஆரோக்கியமான துணை. வாழ்ந்துதான் பார்த்து விடுவோமே. அடுத்த வாரத்திலிருந்து இருவரும் சந்தோஷமான புரிதலுடன் ஒன்றாக வாழ ஆரம்பித்தனர். தனிமை இருக்கிறதுலே கொடுமைன்னு சொல்லுவாங்க. அதுவும் வயசான காலத்தில் அது ரொம்பவே கஷ்டம். எல்லாருமே ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு துணை தேவைப்படுது தான். தான் பையன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் இருக்கிறாங்கும் போது நம்ம வளர்ப்பு சரியில்லையோன்னு நினச்ச இந்த தாய்க்கு இப்போ இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் தப்பாக தெரியலை. அப்போ கண்டிப்பாக அவங்க பையனையும் இவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.